சொந்த நாட்டில் இந்திய பெண்களின் அடிப்படை கண்ணியத்தை கூட பாதுகாக்க முடியாத அளவுக்கு பிரதமர் மோடி பலவீனமாக இருப்பதாக காங்கிரஸ் கட்சி விமர்சனம் செய்துள்ளது. அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள ஆப்கானிஸ்தான் அரசின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர்கான் முத்தாகி நேற்று செய்தியாளர்களை சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது பெண் நிருபர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் காங்கிரஸ் கட்சி கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், இந்திய மண்ணில் தாலிபான் வெளியுறவு அமைச்சர் அமீர் முத்தாகியின் பத்திரிகையாளர் சந்திப்பில் பெண் பத்திரிகையாளர்கள் பங்கேற்க தடை விதிக்கப்பட்ட நிகழ்வு மோடி அரசாங்கத்தின் கீழ் பெண்களின் கண்ணியம் முற்றிலும் புறக்கணிக்கப்படுவதை பிரதிபலிப்பதாக தெரிவித்துள்ளது. சமத்துவத்தின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட ஜனநாயக நாடான இந்தியாவை உலகம் பார்க்கும்போது இதுபோன்ற பாகுபாடுகள் நடைபெற அனுமதிப்பதன் மூலம் நாம் என்ன செய்தியை அனுப்புகிறோம் என்று கேள்வி எழுப்பியுள்ளது. இந்த சம்பவத்திற்கு மோடி அரசாங்கம் பதிலளிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. நம் மண்ணில் பெண்களை அவமதிக்க எப்படி அனுமதிக்கலாம் எனவும் வினவியுள்ளது. சொந்த நாட்டில் இந்திய பெண்களின் அடிப்படை கண்ணியத்தை கூட பாதுகாக்க முடியாத அளவுக்கு பிரதமர் மோடியும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரும் பலவீனமாக இருப்பதாக காங்கிரஸ் கட்சி விமர்சனம் செய்துள்ளது. இது தொடர்பாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், ஒரு பொதுமன்றத்தில் பெண் பத்திரிகையாளர்களை அனுமதிக்க மறுத்த சம்பவம் இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஆதரவாக நிற்காமல் நீங்கள் பலவீனமாக இருக்கிறீர்கள் என்பதை காட்டுவதாக பிரதமர் மோடியை விமர்சித்துள்ளார். இத்தகைய பாகுபாட்டை எதிர்கொள்ளும் போது உங்கள் மௌனம் பெண்கள் வலிமை குறித்த உங்களின் முழக்கங்களின் வெறுமையை அம்பலப்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். இதேபோல் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், இந்தியாவில் பெண் பத்திரிகையாளர்களுக்கு தாலிபான் அரசு தடை விதித்ததை இந்திய அரசு ஒப்புக்கொண்டது அதிர்ச்சியளிப்பதாக தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், இந்த சம்பவம் குறித்து பிரதமர் நரேந்திர மோடி தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்த வேண்டும் என்று கூறியுள்ளார். தேர்தலுக்காக மட்டும் பெண்கள் உரிமைகளை அங்கீகரிப்பதாக நீங்கள் நாடகமாடவில்லை என்றால் பெண்களை முதுகெலும்பாகவும் பெருமையாகவும் கொண்ட நம் நாட்டில் மிகவும் திறமையான பெண்களில் சிலருக்கு இந்த அவமானம் எப்படி அனுமதிக்கப்பட்டது என்று வினவியுள்ளார். காங்கிரஸ் முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ப சிதம்பரம் வெளியிட்டுள்ள பதிவில், ஆப்கானிஸ்தானைச் சேர்ந்த அமீர்கான் முத்தாகி உரையாற்றிய பத்திரிகையாளர் சந்திப்பில் இருந்து பெண் பத்திரிகையாளர்கள் விலக்கப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஆண் பத்திரிகையாளர்கள் தங்கள் பெண் சகாக்கள் அனுமதிக்கப்படாததை கண்டறிந்த போது வெளிநடப்பு செய்திருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார்.